மூடி வைக்கிறேன். ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் மற்றது சேர்க்கலாம். இந்த ம அரைச்ச மசாலா நல்லா கொதிச்சிட்ருக்கு. ஏற்கனவே பாசிப்பருப்பு ஒரு அரை கப் அரை கப் நல்லா வேக வச்சு வச்சுருக்கிறேன். அதை இதில் ஊற்றிடுறேன். நல்லா குழைவாக கொஞ்சம் மஞ்சள் பொடியும் பெருங்காயத்தூளும் போட்டு வேக வச்சுருக்கிறேன். அதை இதில் ஊற்றிடுறேன். ஊற்றிட்டு உருளைக்கிழங்கு வேக வச்சு தோல் உரித்து நறுக்கி வச்சுருக்கிறேன். ஒரு மூணு உருளைக்கிழங்கு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு நறுக்கி உரித்து நறுக்கி ஸ்கொயர் ஸ்கொயராக நறுக்கி வச்சுருக்கிறேன். அதையும் இதில் போட்டுற போகிறேன். போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு பச்சை கொத்தமல்லி நல்லா தூவி விட்டுடலாம். பச்சை கொத்தமல்லி இன்னும் கூட இருந்தாலும் நல்லா சேர்க்கலாம், நல்லாயிருக்கும். அப்புறம் இதில் வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் வந்து இங்கே நாங்கள் பால் காய்ச்சறப்போ பால் ஏடு நல்லா படியும். இங்கே அந்த பால் ஏடு வந்து அப்படியே எடுத்து வச்சுருக்கிறேன். இதையும் இதில் சேர்த்துட்டா நல்ல ஒரு வாசனையாக இருக்கும்.